இந்தியா நாளுக்கு நாள் தனது படைபலத்தை பெருக்குவதுடன் தொழில்நுட்பத்தையும் தனித்திறமையையும் கூட்டிக் கொண்டுதான் இருக்கிறது. அது போர்க்கப்பலானாலும் சரி, போர் விமானங்களானாலும் சரி, போர் தளவாடங்களிலும் இந்தியா தன் திறமையை சொந்த தொழில்நுட்பத்தில் நம்முடைய உள்நாட்டிலே தயாரிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது நமது படையின் பலங்கள் ஒருபோதும் குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக இப்போது போர் விமானங்களை பிரான்சிலிருந்து வாங்கவும் தீர்மானித்திருக்கிறது. ஏற்கனவே சர்ச்சைக்குள்ளான ராஃபேல் விமானத்தை தான் அது இப்போது பரிசீலிக்கிறது என்றும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. உண்மைத்தன்மையையும் இன்று இந்தியாவின் முயற்சி எப்படி இருக்கிறது என்பதை பற்றித்தான் நாம் சுருக்கமாக மேலோட்டமாக பார்க்கப் போகிறோம். இந்தியா எதிரிகளின் பிரச்சனை நாளுக்கு நாள் வலுத்து வரும் நிலையில் இந்தியா எச்சரிக்கையுடன் செயல்படவும் படையின் திறமையை அதிகரிக்கவும் இந்தியா முழு கவனம் செலுத்துகிறது என்பது இதன் மூலம் தெரிகிறது. வாருங்கள் பார்ப்போம். இருபத்தி ஆறு போர் விமானங்கள், ரஃபேல் போர் விமானங்கள் உங்களுக்கு தெரியும் தான். ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு காலகட்டங்களில் பேசுபொருளாகி இழுபறியாகி பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சாத்தியமான நம்மளுடைய ரஃபேல் விமானம் வாங்குதல் பற்றி உங்களுக்கு நிறைய தெரிந்திருக்கும். இந்த ரஃபேல் போர் விமானம் உலகில் உள்ள சிறந்த போர் விமானங்களில் ஒன்று என்பதையும் நாம் அறிந்ததுதான். இதை இதை பிரெஞ்சு நிறுவனமான டிசால்ட் ஏவியேஷன் தான் தயாரிக்கிறது. உலகம் பயப்படும் போர் விமானங்களில் ஒன்று ராஃபேல். இது மிகவும் நவீனமானது. இரண்டாயிரத்திற்கு பிறகுதான் இது வடிவமைக்கப்பட்டது ராஃபேல் விமானம் என்று சொல்லப்படுவதுண்டு. பின்பு பிரெஞ்சு இராணுவத்தின் அதிசக்தியாக இது மாறியது. எந்த காலநிலையையும் சமாளித்து திறன்பட செயல்படும் இந்த விமானம் இந்தியாவின் கையிலும் இன்று இருக்கிறது. Medium multi role compact aircraft என்ற வகையை சார்ந்த இந்த விமானம் இந்தியாவின் விமானப்படையும் பயன்படுத்துகிறது. கடல் மட்டத்திலிருந்து மிக உயரமான பகுதியை கொண்ட நமது காஷ்மீர் போன்ற மலைப்பகுதிகளிலும் உயர பறக்கும் திறன் மிக அசாத்தியமானது. அதுதான் இதன் சிறப்புகளில் ஒன்று என்றும் சொல்கிறார்கள். ரெண்டு பாயிண்ட் ரெண்டு ஐந்து டன் எடை கொண்ட நமது பிரமோஸ் போன்ற ஏவுகணைகளை சர்வ சாதாரணமாக சுமந்து செல்லும் திறன் இந்த விமானங்களுக்கு உண்டு. வான்வழி தாக்குதலுக்கும் கடலில் இருந்து கரையிலும் தாக்குதல் நடத்துவதற்கும் அதிக எடையுடன் உயரங்களில் பறப்பதற்கும் இந்த விமானங்கள் இப்படி பல சிறப்புகளும் திறன்களும் இருப்பதால் தான் உலகின் முன்னணி போர் விமானங்களில் ஒன்றாக இந்த ராஃபேல் விமானம் இருக்கிறது. அதே சமயம் பிரான்சின் உற்ற நண்பர்கள் என்று கருதும் இந்தியா உள்ளிட்ட ஒரு சில நாடுகளுக்கு மட்டும்தான் பிரான்ஸ் கொடுக்கிறதை தவிர மற்ற எந்த நாடுகளிலும் உலகளவில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் இதன் மதிப்பும் அதிகரிக்கிறது. இந்த நட்பு நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதன்மையானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் எப்போதும் இந்தியாவுடன் அதீத நட்பு பாராட்டுதலை செய்கிறது என்பதை நாம் முன்பு கூறிய பல பதிவுகளிலும் சொல்லியிருப்போம். அந்த வகையில் தான் பிரான்ஸ் இன்றும் இந்தியாவுடன் அதீத நட்பை பாராட்டுகிறது என்றால் அது மிகையல்ல.
ரஃபேல் பல பிரச்சனைகள் வந்தபோதும் பிரான்ஸ் பொறுமையாக காத்திருந்து நமக்கு தந்ததும் இதன் காரணமாகத்தான். ஊழல் அது இது என்று பல பிரச்சனைகள் அந்த காலகட்டத்தில் வந்தபோது கூட பிரான்ஸ் பொறுமையோடு காத்திருந்து பின்பு நமது கோரிக்கையின் அடிப்படையிலும் நமது தேவையின் அடிப்படையிலும் அது நமக்கு டெலிவரி செய்தது என்பதுதான் உண்மை. ஆனால் இப்போது இந்தியா மீண்டும் ரஃபேல் போர் விமானத்தின் இன்னொரு மாடலான ரஃபேல் எம் என்ற வகையை சார்ந்த போர் விமானத்தை வாங்குவது பற்றி பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இந்த ரஃபேல் எம் என்ற மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வகையை சார்ந்த போர் விமானம் மிக திறன் வாய்ந்தது என்று சொல்கிறார்கள். இது போர் கப்பல்களில் பிரான்ஸ் நாடு பயன்படுத்துகிறது. இந்த விமானங்களை நமது ஐஎன்எஸ் விக்ராந்த் என்ற நமது விமானந்தாங்கி கப்பலுக்காக ராஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்குத்தான் இந்தியா பேச்சுவார்த்தைகளை வருகின்ற மே மாதம் முப்பதாம் தேதி முதல் துவங்க இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்காக பிரான்சும் தனது திறமையான மேல்தட்டு அதிகாரிகளுக்கு பொறுப்பை அளித்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான எல்லா ஆயத்தங்களையும் செய்ததாகவும், இந்தியாவுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வியாபாரம் தொடர்பான நகர்வுகள் முன்னெடுக்க வேண்டும் என்றும் பிரான்ஸ் பொறுப்பை ஒப்படைத்ததாகவும் அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த விமானங்கள் வாங்குவது பற்றிய நகர்வுகளை இந்தியாவும் முழு மூச்சில் முன்னெடுக்கிறது என்றால் அது மிகையல்ல. இந்தியா மூன்றாவது ஒரு போர்க்கப்பலையும் தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தையும் இதனிடையே தொடர்ந்து நடத்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை இந்தியா முதன் முதலாக உள்நாட்டில் தயாரித்த கப்பல் தான் ஐஎன்எஸ் விக்ராந்த். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தது இந்தியா. இதற்கு முன்போ இந்தியாவிடம் இருந்தது ரஷ்யா தயாரிப்பான விமானம் தாங்கி கப்பல் ஒன்றுதான். அது இரண்டாவதாக வாங்கப்பட்டதாகவும் செகண்ட் ஹேண்ட் என்றும் சொல்லப்படுவதும் உண்டு. அதற்கு நாம் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா என்று பெயர் சூட்டி அதில் நவீன தொழில்நுட்பங்களை புகுத்தி நவீன திறன் பெற்ற விமானம் தாங்கி கப்பலாக மாற்றி பயன்படுத்தி கொண்டிருந்தோம் என்பதுதான் உண்மை. இருந்தாலும் சொந்தமாக ஒரு போர்க்கப்பல் உருவாக்க வேண்டும், இந்தியாவிற்கு சொந்தமாக தயாரித்த போர்க்கப்பலுடன் செயல்பட வேண்டும் என்ற இந்தியாவின் லட்சியத்தின் முதல் படியில் உருவானதுதான் ஐஎன்எஸ் விக்ராந்த். ஐஎன்எஸ் விக்ராந்த் செயல்பாட்டிற்கு வந்ததோடு இந்திய கடற்படையின் பலம் பல மடங்கு அதிகரித்தது என்றால் அது மிகையல்ல. தற்போது இந்தியாவிடம் முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்கள் பயன்பாட்டில் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது விமானப்படையின் அங்கமாக செயல்படுகிறது என்பதுதான் இங்கே குறிப்பிட வேண்டும். ஆனால் இனி இருபத்தி ஆறு ரஃபேல் எம் என்ற வகையை சார்ந்த, அதாவது கப்பல்களில் பயன்பாட்டிற்கு ஏதுவான வகையை சார்ந்த எம் கேட்டகரி ரஃபேல் போர் விமானங்கள் வாங்குவதற்காகத்தான் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை துவங்க முக்கிய காரணம். இந்த பேச்சுவார்த்தை துவங்க முக்கிய காரணம் ஐஎன்எஸ் விக்ராந்தில் அதை பயன்படுத்தலாம் என்பதுதான். இதன் மூலம் ஐஎன்எஸ் விக்ராந்தை அதிக போர்த்திறன் கொண்ட கப்பலாக மாற்ற இயலும் என்ற திட்டமும் நம்பிக்கையும் தான் என்று சொல்கிறார்கள். இதோடு சேர்ந்து இந்தியா பிப்த் ஜெனரேஷன், அதாவது ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் உள்நாட்டில் சொந்தமாக தயாரிக்கும் பணியில் தீவிரமாக உள்ளது என்றும் கூறப்படுகிறது.
எம்சிஏ ப்ராஜெக்டுகள் அதிவேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சொந்தமாக சுய தொழில்நுட்பத்துடன் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் தயாரிப்பதும் ஆறாம் தலைமுறை போர் விமானங்கள் தயாரிப்பதும் தான் இந்தியாவின் பெரிய லட்சியங்களில் ஒன்று. அதனால் தான் அந்த ஐந்தாம் தலைமுறை ஆறாம் தலைமுறை போர் விமானங்கள் நாம் சொந்தமாக தயாரித்து பயன்பாட்டிற்கு வரும் வரை நமது படைகளின் திறனும் சக்தியும் எந்த சூழலிலும் குறைந்து விடாமல் இருப்பதற்காக எந்த சூழலையும் எதிர்கொள்ளும் வகையில் படைகளை சக்தியோடு நிலைநிறுத்துவதுதான் இந்திய அரசின் சவாலாக இருக்கிறது. ஆக நாம் சுய தயாரிப்பாக போர் விமானங்கள், கப்பல்கள், ஆயுதங்கள் முதலியன தயாரிக்க துவங்கிவிட்டால் உலகின் எந்த நாட்டின் உதவியும் போர் தளவாடங்களில் நமக்கு தேவைப்படாது என்பது நாம் அறிந்ததே. தேஜஸ் போர் விமானங்கள் சொந்தமாக தயாரித்து நமது திறமையை உலகிற்கு உணர்த்தியது தான் நம்முடைய முதல் படி என்பதுதான் உண்மை. இனி சுயமாக போர் விமானங்களின் என்ஜின்களும் தயாரிக்க வேண்டும் என்பதும் இந்தியாவின் லட்சியம். ஏனென்றால் நாம் தயாரித்த போர் விமானங்களில் உள்ள என்ஜின் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இனி தயாரிக்கும் ஐந்தாம் தலைமுறை ஆறாம் தலைமுறை விமானங்களில் சொந்த என்ஜின்கள் இருக்க வேண்டும். இந்தியாவின் சொந்த தயாரிப்பான விமான என்ஜின்களை பயன்படுத்த வேண்டும் என்ற லட்சியத்திலும் நோக்கத்திலும் தான் இந்தியாவின் துரித செயல்பாடு இருக்கிறது. ஆனால் அது எடுத்துக்கொள்ளும் கால அளவு கொஞ்சம் அதிகம் என்பதால் இந்திய படைக்கு அந்த காலகட்டங்களில் எந்த பலகீனங்கள் வரக்கூடாது என்பது மட்டுமல்ல, காலத்திற்கு ஏற்ற திறன் மேம்பாடுகளுடன் இந்திய படை இருக்க வேண்டும் என்பதற்காக மிக நெருங்கிய நண்பனான பிரான்சின் உலக பிரசித்தியான போர் விமானங்களை படையில் சேர்ப்பதற்காக இந்தியா இப்போது பரிசீலிக்கிறது. எப்படி ஆயினும் ரஃபேல் போர் விமானங்கள் ரஷ்ய போர் விமானங்களை விட மிகைவுற்றது என்பது நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அதனால் தான் அதை பரிசீலிக்கிறது இந்திய அரசு. அதை வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் என்று கூறுகிறார்கள். அதனால் இந்திய படை எப்போதும் திறன் மேம்பாட்டுடன் எப்போதும் வலுவோடு இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம் மூன்றாவது உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கவிருக்கும் விமானம் தாங்கி கப்பல்தான் ஐஎன்எஸ் விஷால். இதற்கு சுமார் ஐம்பத்தி ஐந்து போர் விமானங்களை தாங்கும் அல்லது கையாளும் திறன் கொண்டதாக இந்த போர்க்கப்பல் இருக்கும் என்றும் கருதுகிறார்கள். முன்னூறு மீட்டருக்கு மேல் நீளம் கொண்ட இந்த கப்பல் உலக அளவில் பெரிய திறன் வாய்ந்த போர்க்கப்பல்களில் ஒன்றாக இருக்கும் என்றும் அனுமானிக்கப்படுகிறது. அதனால்தான் இதில் பயன்படுத்தப்படும் போர் விமானங்களும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்க வேண்டும் என்றும் இந்திய தொழில்நுட்பத்தில் முழுக்க முழுக்க தயாரித்த போர் விமானங்கள் இதில் பயன்படுத்த வேண்டும் என்றும் இந்தியா நினைக்கிறது. இதன் தயாரிப்பு சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இது இது பற்றிய செய்திகளும் விரைவில் விரிவாக விளக்கமாக வெளியே வரும். அதே சமயம் பிரான்சுடனான ஆயுதம் வாங்குவது பற்றிய நகர்வுகளை அதிவேகத்திலும் சக்தியிலும் இந்தியா முன்னெடுத்திருக்கிறது என்பதும் பிரான்சும் அதற்கு முழு ஒத்துழைப்புடன் செயல்பட தயாராக களமிறங்கி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியா பலம் பெறட்டும். இந்தியாவின் படைகள் எப்போதும் பலத்தோடவே இருக்கட்டும்.